வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வேண்டியதெல்லாம் கிடைக்கும். நிச்சயமாக நாம் என்னெல்லாம் வேண்டுகின்றோமோ, எதற்கெல்லாம் ஆசைப்படுகின்றோமோ அனைத்தும் கிடைக்கும். இந்த பிரபஞ்சம் நாம் நினைப்பதை நடத்தி வைக்கும். அப்ப என்ன செய்ய வேண்டும்? நல்லதே நினைக்க வேண்டும், நல்லதையே வேண்ட வேண்டும், நல்லதையே விரும்ப வேண்டும். எப்படி சாத்தியம் என்று பார்க்கும் பொழுது, நம்முடைய எண்ணம், சொல், செயல் இந்த மூன்றும் உயர்வாக, சிறப்பாக, எப்பொழுதும் நேர்மறையாக இருக்க வேண்டும். என்று நம்முடைய எண்ணங்கள் நன்றாக இருக்கின்றதோ அந்த எண்ணத்திற்கு வலிமை அதிகம். நாம் எந்த சூழ்நிலையிலும் தவறாக சிந்திக்கக்கூடாது. நான் இந்த இதை அடைய வேண்டும், நான் ஒரு பதவிக்கு செல்ல வேண்டும், நான் பொருளை அடைய வேண்டும், நான் ஒரு வீடு கட்ட வேண்டும், என் குழந்தைகள் நன்றாக இருக்க வேண்டும். நம்முடைய எண்ணங்கள் அனைத்தும் உயர்வாகவே இருக்க வேண்டும். நாம் பேசும் பொழுது வார்த்தைகள் சிறப்பாக இருக்க வேண்டும். இப்போ ஒரு ஆள் இருக்கார், அவர் சொல்றோம், அவர் நோய் நொடி இல்லாமல் இருக்க வேண்டும் என்று சொல்லக்கூடாது. அவர் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும். என்ன வேண்டுகின்றோம் அவருக்கு? ஆரோக்கியம். நோய் நொடி என்று சொல்லும் பொழுது அதுவும் பிளஸ் பிளஸ் மைனஸ். ஆனால் நோய் நொடி இல்லாமல் என்று சொல்வதை விட அவர் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும், நான் செல்வ சிறப்போடு இருக்க வேண்டும் அப்படி சொல்லி பழகணும். நான் நல்ல எண்ணத்தோடு இருக்க வேண்டும். சரி, எப்படி செய்யலாம் என்று பார்க்கும் பொழுது, நம்முடைய எண்ணங்கள் சிறப்பாக இருக்கும் பொழுது ஒரு இலக்கை அடைகின்றோம். நான் ஒரு சாதிக்க வேண்டும், அடுத்த ஒரு வருடத்தில், 6 மாதத்தில், 3 வருடத்தில் இதை அடைய வேண்டும். ஒரு இலக்கு வைத்துக் கொள்ளுங்கள். அந்த இலக்கை நோக்கி உங்களுடைய ஒவ்வொரு செயலும் இருக்க வேண்டும். நான் ஒரு பொருளை வாங்க வேண்டும், அவ பொருள் தேவையான பணம் நான் சேகரிக்க வேண்டும். அது ஒரே நாள் முடியுமா? முடியாது. அப்ப பேபி சொல்லுவாங்க, baby step, baby step, baby step. கொஞ்சம் கொஞ்சமா, கொஞ்சம் கொஞ்சமா அதை அடைவதற்கான முயற்சி எடுக்க வேண்டும். ஒவ்வொரு தருணத்திலும் நாம் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். ஏனென்றால் நாம் மகிழ்ச்சியாக இருக்கும் பொழுது நம்ம உடம்புல நல்ல ஹார்மோன் சுரந்து நம்முடைய இயக்கத்திற்கு உதவியாக இருக்கும். நம்முடைய தவறாக இருந்தால், மகிழ்ச்சியாக இல்லை என்றால் தீய ஹார்மோன்ஸ், கார்டிசால், ஸ்டீராய்டு சுரந்து நம்முடைய இயக்கத்தை பாதிக்கும். மகிழ்ச்சியாக இருக்கும் பொழுது சொல்லுவாங்க DOSE, DOSE, dopamine, oxytocin, serotonin, endorphin, அது சுரந்து இயக்கம் நன்றாக இருப்பதற்கு உதவியாக இருக்கும். அதே மாதிரி நாம் செயல்படும் பொழுது பிரச்சனைகள் வரும். வந்தால் பரவாயில்லை என்று துவண்டு தூண்டாமல் இருக்க வேண்டும். சில ஒரு பிரச்சனை தோண்டு போயிருவாங்க. அப்படி ஆக வேண்டியதில்லை. வாழ்க்கையில் நாம் மேலே செல்ல மேலே செல்ல பிரச்சனைகள் அதிகமாகும். சொல்லுவாங்க, problems are the sign of growth. பிரச்சனைகள் நீங்கள் வாழ்க்கையில் உயர்வதை காட்டுகிறது. நம்மள வாழ்க்கையில் மேலே போக மேலே போக மேலே போக பிரச்சனைகள் குறையுமா அதிகமாகுமா? அதிகமாகும். அப்படித்தானே? அப்ப அதிகமான என்ன அர்த்தம்? நாம் வாழ்க்கையில் உயர்ந்து கொண்டிருக்கின்ற அர்த்தம். அப்ப பிரச்சனைகள் வந்தால் கொண்டாடுங்கள், அதை பற்றி கவலைப்பட வேண்டிய கிடையாது. சொல்றாங்க, பிரச்சனை என்பது இயல்பு, கவலை என்பது தேவை கிடையாது. இன்னொன்று என்னன்னா, அதை சந்தோஷமாக செய்ய வேண்டும். கேட்பாங்க, நாம் எல்லாம் ஹார்ட் ஒர்க் பண்ணணுமா ஸ்மார்ட் ஒர்க் பண்ணணுமா? நீங்க சொல்லுவீங்க ஸ்மார்ட் ஒர்க் பண்ணணும், ஹார்ட் ஒர்க் பண்ணணும். வேண்டாங்க, ஒரு புது ஃபார்முலா சொல்லலாமா? வேண்டியதெல்லாம் வேண்டும் என்றால் இன்னையிலிருந்து ஹார்ட் ஒர்க் பண்றதை விட்டுருங்க, இன்னையிலிருந்து ஸ்மார்ட் ஒர்க் பண்றதையும் விட்டுருங்க. அப்ப என்னங்க பண்ணணும் அப்படின்னா, ஒன்றே ஒன்று தான், லவ் your work. என்ன செய்தாலும் அதை ஆசையா செய்யுங்க. நான் சாப்பிட போறேன், ஆசையா சாப்பிடுங்க. நான் படிக்க போறேன், ஆசையா படிங்க. ஒரு வேலைக்கு போறேன், ஆசையா வேலைக்கு போங்க. அப்ப எது செய்தாலும் அதை ஆசையாக செய்யும் பொழுது நம்முடைய திறன், நம்முடைய ஆற்றல் அங்கே முழுமையாக ஈடுபட்டு நம்ம ஆசைப்பட்டதை அடைய முடியும். இன்னொன்று என்ன அப்படின்னா, நம்முடைய ஆரோக்கியம். ரெண்டு முக்கியமான விஷயங்க. ஒன்று ஆரோக்கியம், ஒன்று உறவுகள். எங்கே நாம் ஆரோக்கியமாக இருக்கின்றோமோ, நம்முடைய உறவுகள் நன்றாக இருக்கின்றதோ, அங்கே மகிழ்ச்சி அதிகமாக இருக்கும், நம்முடைய செயல்பாடுகள் பிரமாதமாக இருக்கும். இந்த ஆரோக்கியத்தையும் உறவுகளை நன்றாக வைத்துக் கொள்வதற்கு நம்முடைய ஸ்கை யோகா பயிற்சி உதவியாக இருக்கும். மகரிஷி கொடுத்த இந்த குண்டலி யோக பயிற்சியை உடற்பயிற்சி, தியானம், காயகல்ப பயிற்சி செய்ய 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 நாம் ஆரோக்கியமாக இருக்க முடியும். அதன் மூலமாக நம்முடைய செயல்பாடுகள் நன்றாக இருந்து வீட்டில் கணவனோடு, மனைவியோடு, குழந்தைகளோடு, பெற்றோரோடு, நட்புகளோடு உறவு நன்றாக இருக்கும் பொழுது மனம் நன்றாக இருக்கும், ஆரோக்கியமாக இருக்கும். அதன் மூலமாக நம் சிந்தனை அனைத்தும் உயர்வாக இருந்து நாம் வேண்டியதெல்லாம் கிடைக்கும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன்.